தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதவியேற்றதும் அதிரடியை காட்டினார். பதவியேற்றதும் அதிரடியை காட்டினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக நேற்றைய தினம் வீரபாண்டியன் தேர்வு செய்யப்பட்டார். இவர் பதவியேற்றவுடன் தன்னுடைய அதிரடியை காட்டியுள்ளார். முன்பு இருந்த முத்தரசன் திமுகவிடம் அடிமையாக இருந்தவர். தற்பொழுது வீரபாண்டியன் தேர்வு செய்யப்பட்டார். அவர் பதவியேற்றவுடன் அவர் அதிரடி காட்டினார். இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. என்ன கூறியுள்ளார் என்று சொன்னால், வருகிற சட்டசபை தேர்தலில் கடந்த தேர்தலில் போட்டியிட்டதை விட கூடுதல் தொகுதிகள் கேட்போம் என்று கூறியுள்ளார். ஏற்கனவே திமுக கூட்டணியில தொகுதி பங்கீடுனால கூட்டணி உடையிற மாதிரி இருக்கு. இங்கிட்டு காங்கிரஸ் கட்சி வந்து நூத்தி பதினேழு தொகுதி வேணுங்கிறான். விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஐம்பது தொகுதி வேணுங்கிறான். ஆஹ் வைகோ வந்து இருபத்தைந்து தொகுதி கேட்கிறாப்புல. இந்த சூழ்நிலையில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கடந்த முறை ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டு ரெண்டு தொகுதிகளில் தான் ஜெயிச்சிச்சு. ஆனா இப்ப கூடுதலா தொகுதி வேணும் அப்படிங்கிறாப்புல. பதவியேற்றவுடன் இந்த அதிரடியை காட்டியுள்ளார் வீரபாண்டியன். நிறைய பேர் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்களாம் புலி மாதிரி தான் இருப்பாங்க. வெளியில புலி மாதிரி இருப்பாங்க. உள்ளுக்க போய் பாருங்க, அப்படியே திமுக காரவங்க காலை நக்கிட்டு இருப்பாங்க. அமைச்சர்கள் ரூம் முன்னாடி, வாசல் முன்னாடி பெட்டிக்காக வேண்டி காத்துட்டு இருப்பாங்க. அமைச்சர் எப்ப சூட் கேஸ் கொடுப்பாரு அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிலாம் இப்படித்தான். இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கு மாதம் மாதம் திமுகவினர் பணப்பட்டுவாடா பண்றாங்க. இப்ப இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில தலைவர்கள் ஒரு பத்து பேருக்கு அமைச்சர்கள் வந்து மான மாதம் மாதம் பணப்பட்டுவாடா பண்றாங்க. அப்புறம் வந்து பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்களும் பணப்பட்டுவாடா பண்றாங்க. இந்த திமுக காலை கழுவி குடிக்கிறது தான் வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்களுக்கு வேலை. இப்ப ஆரம்பத்துல வந்து அதிரடி காட்டுறாப்புல இந்த வீரபாண்டியன், ரொம்ப நேர்மையான ஒரு மாதிரி, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு மாதிரி, கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரவங்க மாதிரி. அப்புறம் ஒரு மாசம் ஆன பிறகு திமுக காலை கழுவி குடிப்பாங்க. இதுதான் வேலை. இப்ப வீரபாண்டியன் பதவியேற்றவுடன் அதிரடி காட்டியுள்ளார். கம்யூனிஸ்ட் கட்சிலாம் முந்தி பொது உடைமை கட்சியா இருந்துச்சு, இப்ப கரப்ஷனிஸ்ட் கட்சியா மாறி போச்சு. அதான் உண்மை. அங்க பூரா லஞ்சம், ஊழல் எல்லாமே தாண்டவமாடுது. திமுகவோட கொள்ளையில கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ஒரு பங்கு, அதுதான் உண்மை. திமுக நூறு கோடி ரூபா கொள்ளையடிச்சிச்சுன்னா கம்யூனிஸ்ட் கட்சி பத்து கோடி ரூபா கொள்ளையடிக்குது, அதுதான் உண்மை. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி கரைபடிந்த ஒரு கட்சியா மாறி போச்சு. பதவி ஏற்றவுடன் சுப வீரபாண்டியன் அதிரடி கட்டுறாப்புல. போக போக திமுக காலில் விழுந்து திமுகவுக்கு அடிமையா மாறிடுவாப்புல. திமுக காலை நக்கி குடிக்க ஆரம்பிச்சிருவாப்புல.